வெற்றி விநாயகரை போற்றி. என் பேர் லதா. நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ குன்றத்தூர் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தொள்ளாயிரம் ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோயிலை நம்ம ஃப்ரெண்டு அனிதாவோட இந்த வீடியோ நம்ம பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். Thank you so much Anitha for joining with me.
Thank you ma'am.
எவ்வளோ வருஷமாக நீங்கள் கோயிலுக்கு வரீங்க? இல்லை இதான் ஃபஸ்ட் டைம்? அக்கா அக்கானே கூப்பிடலாம்.
நாங்கள் இங்கே கோயிலுக்கு ஆ வந்துட்டு தான் இருக்கோம்.
சொல்லுப்பா.
நாங்கள் எப்போ எங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நாங்கள் சாமியை பார்க்க வந்துட்டு தான் இருக்கோம்.
ஆஹா, கோயிலுக்கு வந்துடுவீங்க. என்ன விசேஷம்ப்பா?
இப்போ நேற்று வரணும்னு ரொம்ப ஆசை.
ஆடி கிருத்திகை இல்லையா? ஆ ஆ ஆ ஆமாம், கண்டிப்பாக.
ஆ நேற்று வரணும்னு ரொம்ப ஆசை. வீட்டில் வேலை, வீட்டில் பூஜை போடணும், அதனால அதில் அது கூட்டத்தில் குழந்தைங்கள வச்சுட்டு முடியாதுன்னு இன்னைக்கு வந்து பார்த்த அப்புறம் தான் எங்களுக்கு ஆமாம்.
ஆ ஆமாம், இதுக்கு வந்து மனசுக்கு நிம்மதி. என்ன விசேஷம்ப்பா கோயிலில்? ரொம்ப ஆடி கிருத்தி கிருத்திகையில எப்போவுமே விசேஷம்தான்.
இங்கே ஆ கிருத்திகைனா எப்போவுமே விசேஷம்.
தைப்பூசம் முருகர்னாலே எப்போ எப்போ எல்லாமே ஸ்பெஷல்.
முருகர்னாலே எப்போவுமே ஸ்பெஷல் தானே. எல்லாருக்கும் ஸ்பெஷல், எல்லாமே ஸ்பெஷல். முருகர்னா ஸ்பெஷல், அவ்வளோதான்.
ஒரே வார்த்தை, எவ்ரி திங் is ஸ்பெஷல், அவ்வளோதான்.
ஆமாம், எல்லாமே முருகர் தான்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. அனிதா நில்லுங்க, உங்கள் குழந்தைங்க பேர்லாம் சொல்லுப்பா.
கிர்ஜித் சாய், ரக்ஷிதா சாய்.
சரிப்பா. ரக்ஷிதா சார் இருக்காங்களா?
என் வீட்டுக்கார் விஜி.
ஓஹோ சார், ஹலோ சார்.
ஆ, கிர்ஜித் சாய், ரக்ஷிதா சாய்.
ஆ சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். சாரோட அவங்க ஃபேமிலி அங்கே இருக்காங்க, அப்படியே காட்டுப்பா திருப்பி. அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப நம்ம thank பண்ணுறோம். Thank you so much, thank you so much sir. உண்மையிலேயே நம்ம அனிதாக்கு நம்ம ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறோம்.
கோவிலுக்கு ரைட் சைட்ல இருக்கேன்.
உண்மையிலேயே அனிதா அவங்க ஃபேமிலினால தான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே இந்த இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம். அதனால அவங்களுக்கும் அவங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறோம். Thank you so much Anitha. உங்களும் குழந்தைங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்காகவும் நம்ம வேண்டிக்கிறேன்ப்பா.
ஆ ஓகே மேம், ஓகே மேம். நானும் வந்து ஒரு
நம்ம யூடியூப் சேனலில் நம்மளுக்காக இன்னைக்கு அழகான ஒரு வீடியோ அப்படியே எடுத்துருப்பா, கண்டினியூ பண்ணுப்பா.
நீங்க அங்கேயே நில்லுங்க. நானும் ஒரு சேனல் வச்சிருக்கேன் மேம்.
ஓகே, ஆ சந்தோஷம்ப்பா. அங்கே நேராக பார்ப்பா.
நேம் வந்து Anitha viji.
ஆ Anitha viji.
நான் போஸ்ட் பண்ணலாங்களா உங்களோடது?
ஆ பண்ணலாம், இல்லை நிச்சயமாக பண்ணலாம். என்ன இதில் இருக்கீங்கப்பா? என்ன சேனல் பேர் சொல்லுங்கப்பா.
சேனல் பேர் Anitha viji தான்.
Anitha Viji. Ah channel name is Anitha Viji temple vlogs.
நிறைய temple vlogs எல்லாம் அப்லோட் பண்ணுறேன்.
Ah temple vlogs எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்க சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோயில் வீடியோஸ், நம்ம kundrathur murugan கோயிலை நீங்கள் அடிக்கடி சந்திக்கிற தரிசிக்கிற ஒரு பெரிய வாய்ப்பை நம்ம அனிதா அவங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. Thank you so much Anitha. உங்கள் சேனல் மென்மேலும் வளரணும். நீங்கள் வேண்டிக்கிற வேண்டுதல், உங்கள் குடும்பம், குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்கும் சாரோட.
கண்டிப்பா அவர்கிட்ட வந்த அப்புறம் பரவாயில்ல, நம்ம நா- நாளுக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சார். இம்ப்ரூவ்மெண்ட் நாளுக்கு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. Not by by year by year, day by day there is improvement இந்த வந்த இடத்துலன்றது அனிதாவோட ஸ்டேட்மெண்ட். உண்மையிலே அது எல்லாருக்குமே உண்மைதான். நீங்களும் வாங்க, வந்து தரிசனம் செய்யுங்க. Thank you Anitha for joining with me. உங்கள் யூடியூப் சேனல் வளரணும்னு வேண்டிக்கிறோம்ப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you so மச்ப்பா. Thank you so much.
ஐயோ, முருகே முருகரே வந்து சொன்ன மாதிரி இருக்கு எனக்கு.
உண்மையிலே thank you so much Anitha.
எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, சீக்கிரம் நல்ல நிலைமைக்கு வந்துரும்னு.
ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே உங்கள் சேனல் நல்லா க்ரோ ஆகணும் நான் வேண்டிக்கிறேன். அவங்க சேனல் அனிதா விஜி, அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். கோயில் வீடியோஸ் எல்லாருமே நீங்கள் பாருங்கள். நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். Thank you friends, thank you, thank you so much sir, thank you sir, thank you.
Thank you ma'am.